Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு மாசான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ரத்னாக்கா வந்து செமையாக வந்து கத்துறாங்க. நம்ம சண்முகம் வேறு லெவலில் இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. அறிவழகன் வந்து அங்கே இருக்காங்கங்கிற விஷயம் வந்து நல்லாவே தெரிஞ்சிருச்சு. நம்ம முத்துப்பாண்டிக்கும் சண்முகத்துக்கும் வேக வேகமாக வந்து போயிட்டுருக்காங்க. அந்த ரூம் கதவை வந்து உடச்சி உள்ளே இருக்கிறவங்கள பார்த்துடலான்னு சொல்லிட்டு போகிறப்ப பரணி கிட்ட ஃபோன் அடிச்சு தான் சண்முகம் வந்து இது மாதிரிலாம் சொல்கிறாங்க. உடனே வந்து இந்த தகவலை வந்து கேட்டோன்னே வெங்கடேஷ் வந்து சந்தோஷப்படுற மாதிரி நடிக்கிறாங்க. அப்பாடா என் ஒய்ஃப் அங்கே தான் இருக்காளா, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப ஆனந்தமாக இருக்கு மாமான்னு சொல்லி என்ன ட்ராமா பண்ணுமோ அதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு சவுந்தரபாண்டிக்கு கால் பண்ணுறாங்க. இது மாதிரி அங்கே தான் இருக்காங்கன்னு தெரிஞ்சிருச்சு. சரியில்லை நான் பார்த்துக்கிறேன், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் என்னோடய ஆட்டத்தை நீ பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேரை வந்து அந்த ரத்னா வேலை பார்க்குறாங்களே அந்த இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு வராங்க. சவுந்தரபாண்டி ஒரு ஐம்பது அறுபது பேரை வந்து கூட்டிகிட்டு வராங்க போல். ஒரு பக்கம் சண்முகம் வரத்துக்கு முன்னாடியே வந்து ரூம் கதவை திறந்துடுறாங்க. திறந்தோன்னே வந்து அங்கே ரெண்டு பேரும் வந்து தூங்கிட்டு இருக்கிறத பார்த்துட்றாங்க. பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி சவுந்தரபாண்டி தான் சாக்குன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கண்ணாபின்னான்னு திட்டுறாங்க. எல்லாத்துக்கும் காரணம் அறிவழகன் தான் சொல்லி அறிவழகனை வந்து இழுத்துட்டு வெளில வந்துட்டு அவங்க மேலே தண்ணி ஊற்றி எழுப்பிட்டு அப்படியே வந்து ஒரு இடத்துல வந்து கட்டி போடுறாங்க. டிஷும் டிஷும்னு அடிச்சுக்கிட்டே இருக்காங்க அறிவழகனை. ரத்னா வந்து சும்மா விடக்கூடாது, கதவை பூட்டுங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அந்த ரூம் கதவை வந்து பூட்டிடுறாங்க. அறிவழகனை வந்து டிஷும் டிஷும் அடிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப என்ன நடக்குது இங்கே அப்படின்னு சொல்லும்போதே இவங்க ரெண்டு பேரும் இங்கே தான் இருந்தாங்க, நாங்கள் கையும் களவுமாக வந்து பிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லும்போதே என் தங்கச்சி எங்கல்ல அப்படின்னு சொல்லும்போது அவங்க ரெண்டு பேரும் அந்த ரூமில் தான் இருந்தாங்கன்னொன்னே அந்த ரூம் கதவெல்லாம் இப்போதைக்கு திறக்க முடியாது, உன்னால் என்ன செய்ய முடியுமோ செஞ்சுக்கன்னு சொல்லி சவுந்தரபாண்டி சொன்னோன்னே வேக வேகமாக எல்லாரையும் தள்ளிட்டு நம்ம சண்முகம் வந்து மாதம் வந்து அந்த ரூம் முன்னாடி வந்து நிற்கிறாங்க. காலால் எட்டி வந்து உதைக்கிறாங்க. கதவு வந்து ரெண்டாக வந்து கீழே விழுவுது. வேறு லெவல் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அதே மாதிரி ரத்னா வந்து தட்டி எழுப்புறாங்க. அந்த இடத்துல வந்து தண்ணி தெளிக்கிறாங்க போல. ஒன்று அவங்களும் வந்து எந்திரிக்கிறாங்க. ஏல என்னெல்ல காரியம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அறிவழகனை வந்து அடிச்சிட்டே இருக்காங்க சவுந்தரபாண்டியிலேருந்து எல்லாரும். என்ன எத்தனை வாட்டி நீ அசிங்கப்படுத்தியிருப்ப, ஏன் பொண்டாட்டிக்கிட்ட நீ சிரித்து சிரித்து பேசுறியா, அதனால தான் நான் திட்டம் போட்டேன், இது மாதிரிலாம் வந்து பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேவலமாக மனசில் வந்து நினச்சிக்கிட்டே இருக்காங்க நம்ம வெங்கடேஷு. வெங்கடேஷுக்கு ஆதரவாக வந்து சவுந்தரபாண்டி வந்து பேசுகிறாங்க. பார்த்தியல்ல கட்டின புருஷன் இங்கே இருக்கிறப்ப ஆனால் நீ என்னெல்லாம் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு வந்து திட்டிகிட்டு இருக்காங்க. ரத்னா மனசில் இடம் பிடிக்கணும் தானே நீ இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கேன்னு சவுந்தரபாண்டி பேசும்போது அந்த இடத்துல சண்முகம், தங்கச்சி, முத்துப்பாண்டி மூணு பேரும் வந்துடுறாங்க. பரணிலேருந்து எல்லாரும் அங்கே வந்துடுறாங்க. வந்தோன்னே வந்து கடுப்பாயிட்டாங்க. யாரை பார்த்து என்ன பேசியிருக்க அப்படின்னு சொல்லி பார்த்து பேசு, மாமனாருன்னு மாமான்லாம் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சண்முகம் கத்தும்போது கையும் களவுமா பிடிச்சிருக்கோம், எல்லாரும் பார்த்துருக்காங்க, நான் ஏதோ கதை கட்டின மாதிரி சும்மா வந்து துள்ளாத, நடந்ததெல்லாம் உண்மைதான், இது நான் மட்டுமாயா பார்த்தேன், இல்லை நான் எதுவும் சதி செஞ்சேனா அப்படின்னு சொல்லி சவுந்தரபாண்டி தான் எல்லா சதியும் செஞ்சுருக்காங்க. ஆனால் எதுவுமே தெரியாத மாதிரி நடிக்கிறாங்க. தம்பி சண்முகம் இது எல்லாமே உண்மைதான்ப்பா, இனிமேட்டு ரத்னா இந்த இடத்துல வேலையே பார்க்கக்கூடாது அப்படின்னு எல்லாரும் வந்து சொல்கிறாங்க.
உடனே சண்முகம் வந்து கடுப்பாயிட்டாங்க. என்ன சொல்கிறீங்க, ரத்னா வந்து ரொம்ப நல்லவ அப்படின்னு சொல்லும்போது, யார் ரத்னா வந்து நல்லவளா, இதை நாங்கள் நம்பணுமா அப்படின்னு சொல்லி சவுந்தரபாண்டியிலேருந்து எல்லாரும் வந்து அப்படியே வந்து நின்றுட்டே இருக்காங்க. வெங்கடேஷ் மட்டும் ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. பார்த்தையால வெங்கடேஷ் வந்து எப்படி வந்து வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கான்னு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வேதனையோடு வந்து வெங்கடேஷ் வந்து நிற்கிறாங்க. எனக்கு ஒன்றும் புரியல, இங்கே ஏதோ ஒரு சதி நடந்திருக்கு. என்னது சதி நடந்திருக்கா? என்ன இல்லை சதி பண்ணுற அளவுக்கு அப்படி இங்கே என்ன நடக்க போகுது? இனிமேல் ரத்னா இங்கே இருக்கவே கூடாது. பார்த்து தப்பாக பேசுகிறீங்க, என் தங்கச்சியை பற்றி தப்பாக பேசிட்டீங்க, இங்கே இருக்கிற யாரையும் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி திருப்பி என் தங்கச்சியை இதே இடத்துல வந்து அவள் நல்லவங்கிற உண்மையெல்லாம் நிரூபித்து காட்டி அதுக்கப்புறமேட்டு நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, என்னல்ல காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கியா? இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தனும் சாட்சி, இவங்க ரெண்டு பேரும் வந்து அங்கே இருந்தாங்க பேசிகிட்டு இருந்தாங்கங்கிற விஷயத்த நாங்கள் எல்லாருமே வந்து பார்த்தோம். அப்படி இருக்கும்போது என்னல்ல நீ நிரூபிப்ப? நான் நிரூபித்து காட்டுறேன். இது ஒன்றும் சாதாரண விஷயம்லாம் இல்லை. முதல்ல நிரூபி, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசு. சும்மா இங்கே எடுத்தோம் கவுத்தோன்னு பேசிகிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லி சவுந்தரபாண்டி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ரத்னா நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லும்போது ஆப்போசிட்டில் வந்து அறிவழகன் வந்து அப்படியே வந்து கட்டி போட்டு வச்சுருக்காங்க போல இருக்கு. அவங்கள வந்து அடித்ததோடு வந்து அப்படியே நிற்கிறாங்க. எனக்கும் ரத்னாக்கும் எந்த விதமும் சம்மந்தம் இல்லை, நான் சொல்கிறத வந்து கேளுங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அறிவழகன் வந்து நடந்ததை வந்து சொல்கிறாங்க. நாங்கள் ரெண்டு பேர் தூங்கிட்டோம். என்ன இல்லை காமெடி பண்ணுறீங்களா? நீங்கள் சொல்கிற விஷயத்தெல்லாம் யாரும் நம்புறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே யாரும் வந்து நம்புகிற மாதிரியே தெரில. இதுதான் உண்மை, அதான் அவன் தான் நடந்த விஷயத்த சொல்கிறான்ல. அப்படி இருக்கும்போது இந்த விஷயத்தில் நீ எதுக்கு ஓவராக வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்க? மாமனாரே இதுக்கு பின்னாடி நீ தான் இருக்கியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சண்முகம் வந்து வானத்துக்கு பூமிக்கு வந்து குதிக்கிறாங்க. இதை கேட்டோன்னே வந்து ஏலே என்னெல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்க உன் மனசில்? உண்மையை கண்டுபிடிச்சது நான். இது மாதிரி அவங்க ரெண்டு பேருக்கும் சம்மந்தம் இருக்குங்கிற விஷயத்த வந்து கண்டுபிடிச்சி எல்லாருமே நிரூபித்து காட்டியாச்சு. உன்னால் எதுவும் செய்ய முடியாதுன்னு ரத்னாவை திருப்பி நான் இந்த இடத்துல வேலையில் உட்கார வைக்க போகிறேன். அவன் நல்லவங்கிற விஷயத்தை வந்து நிரூபித்து காட்டிட்டு அதுக்கப்புறம் நான் எதுவாக இருந்தாலும் பேசிக்கிறேன். அதுக்கப்புறம் இங்கே நடக்க போகிற வேடிக்கையை மட்டும் பாரு. இதுக்கு பின்னாடி நீ தான் சம்மந்தப்பட்டிருக்கங்கிற விஷயம் மட்டும் நான் கண்டுபிடிச்சேன். உண்மையான சண்முகத்தை இத்தனை நாள் வரைக்கும் நீங்கள் பார்க்காம இருந்துட்ட மாமனாரே, இனிமேல் தான் பார்க்க போகிறேன். இதுக்கு பின்னாடி எவன் இருந்தாலும் அவங்க யாரையும் வந்து சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல பாத்தியால வெங்கடேஷ்லேருந்து எல்லாரும் வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ரத்னாவை நான் நம்புகிறேன், ரத்னா எனக்கு ரொம்ப முக்கியம், ரத்னா வந்து இதுக்கு அதுக்கு சம்மந்தமே இருக்காதுன்னு ஒரு ரெண்டு மூணு இது விஷயத்த வந்து ரத்னாக்கு ஆதரவாக வந்து பேசி நடிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம வெங்கடேஷ் நம்பினா மட்டும் பத்தாது, அதுக்கு ஃபீல் பண்ணாமல் இருக்கணும். இப்படி அழுதுட்டா எல்லாமே சரியாயிடுமா, பரவாயில்ல நம்ம பார்த்துக்கலாம், நம்ம ரத்னாவை நம்ம தானே நம்பி ஆகணுங்கிற மாதிரி வெங்கடேஷ் வந்து ட்ராமா வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ரத்னா நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா, உன்னோட மரியாதையை காப்பாற்ற வேண்டியது என்னோட பொறுப்பு இல்லை, என்னோட கடமை, வாமா போகலான்னு சொல்லிட்டு ஆவேசமாக அவங்க தங்கச்சியை கூட்டிகிட்டு அப்படியே வெளியில் போகிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி.